அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு ஜூன் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை. அது மட்டும் இல்லாம வளர்பிறை சதுர்த்தி திதியும் இந்த நாள்ல நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல ஒரே ஒரு ஏலக்காயும் ஒரு ரூபாயும் மட்டும் இருந்தாலே போதும், நாலு திசைகள்ல இருந்தும் பணம் நிச்சயமா உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். உடனடியா பலனை கொடுக்கக்கூடிய இந்த ஏலக்காய் பரிகாரம் என்னன்னு வாங்க இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு சனிக்கிழமை. இது சனி பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். ஆஞ்சநேயரோட வழிபாட்டுக்கும் பெருமாளோட வழிபாட்டுக்கும் இந்த சனிக்கிழமை ஏற்ற நாள். அடுத்ததா இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேல நமக்கு சதுர்த்தி திதி ஆரம்பமாகுது. மத்தியானம் ஒரு மணி பத்தொன்பது நிமிடங்களுக்கு இந்த சதுர்த்தி திதி ஆரம்பமாகுது. இன்னைக்கு நமக்கு இருக்கிறது வளர்பிறை சதுர்த்தி திதி. இது விநாயகரோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சனிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய சதுர்த்தி திதி கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல செய்ய வேண்டிய ரெண்டு எளிமையான பரிகாரங்களை இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த ரெண்டு பரிகாரங்கள்ல உங்களுக்கு எந்த பரிகாரம் செய்ய முடியுமோ அதை மறக்காம இந்த நாள்ல செஞ்சு பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு பணவரவுல இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும், வீண் வரைய செலவுகள் குறையும், நல்ல ஒரு பணவரவு ஏற்படும். உங்க வீட்டுல உங்க கையில காசு சேர்ந்துகிட்டே இருக்கும்னு சொல்லலாம். சரி, முதல் பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரம் நிலைவாசல் பரிகாரம். நிலைவாசல்ல யாருக்கும் தெரியாம நீங்க செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த பரிகாரம். ஒரு சில பரிகாரங்கள் நாம ரகசியமா செய்யும் போதுதான் அதற்கான முழு பலனும் நமக்கு கிடைக்கும். இதை தொடர்ந்து ஒவ்வொரு பதிவுகள்லையும் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரி, இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணியில இருந்து நைட்டு எட்டு மணிக்குள்ள நீங்க செய்யுங்க. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு ஊதுபத்தி மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல ஊதுபத்திய ஏத்தி வச்சுக்கோங்க. ஏத்தி வச்சுக்கிட்டு உங்க நிலைவாசல் கதவுக்கு வெளிப்பக்கத்துல வந்து நின்னுக்கோங்க. கதவை நல்லா திறந்து வச்சுக்கோங்க. இப்போ உங்க நிலைவாசல்ல காத்துல நான் சொல்லக்கூடிய சிம்பலை ஊதுபத்தி வச்சு வரைஞ்சுக்கோங்க. நான் எப்பயுமே உங்களுக்கு சொல்லுவேன், ஒவ்வொரு பொருளுக்குமே ஆறா இருக்கு. அந்த பொருளோட ஆறால நாம செய்யக்கூடிய விஷயங்கள் உடனடியா நமக்கு பலனை கொடுக்கும். நம்ம எல்லார் வீட்டுக்குமே நிலைவாசல்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நல்ல விஷயங்களும் கெட்ட விஷயங்களும் நம்மளை தேடி வர்றதுக்கு இந்த நிலைவாசல்ல இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் தான் காரணமா அமையுது. நேர்மறை ஆற்றல் நிறைஞ்ச நிலைவாசலா இருந்ததுன்னா நல்ல விஷயங்கள் நம்ம வீடு தேடி வரும். நம்ம வீட்டுல நிம்மதியும் சந்தோஷமும் நிலைச்சு இருக்கும்.
கெட்ட சக்திகள் இருந்ததுன்னா கெட்ட விஷயங்கள் தான் நம்ம வீடு தேடி வரும். அந்த வகையில நம்ம வீட்டுல பூஜை அறை எந்த அளவுக்கு முக்கியமானதா இருக்கோ அதே மாதிரி நிலைவாசலுக்கும் நாம முக்கியத்துவம் கொடுக்கணும். சரி, ஒரே ஒரு ஊதுபத்தியை ஏத்தி வச்சுக்கிட்டு அந்த ஊதுபத்தியை உங்க கையில வச்சுக்கிட்டு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஸ்வஸ்திக் சின்னத்தை உங்க நிலைவாசல்ல நீங்க வரைங்க. கதவை ஓபன் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த நிலைவாசல் இருக்கக்கூடிய இடத்துல காத்துல நீங்க வரைஞ்சாலே போதுமானது. அதாவது நம்ம உள்ளெல்லாம் என்ட்ராவோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த இடத்துல இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை காத்துல ஊதுபத்தி வச்சு வரைங்க. இது ரெய்கில நாங்க ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான டெக்னிக். நம்ம வீட்டோட சக்திய பவர் பண்றதுக்கான டெக்னிக் தான் இது. சரி, இந்த ஸ்வஸ்திக் சின்னம் பாத்தீங்கன்னா விநாயகரோட கையில இருக்கும். அந்த வகையில சதுர்த்தி திதி இருக்கக்கூடிய நாட்கள்ல ஸ்வஸ்திக் சின்னத்தை பயன்படுத்தும் போது நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். இப்படி ஸ்வஸ்திக் சின்னம் வரைஞ்சதுக்கு அப்புறமா அந்த ஊதுபத்திய உங்க வீட்டுல பூஜை அறையில எப்பயும் போல நீங்க வச்சு எரிய விடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தாங்க. நம்பிக்கையோட செஞ்சீங்கன்னா கண்கூடா மாற்றங்களை நீங்களே உணர்வீங்க. சரி, அடுத்ததா ரெண்டாவது பரிகாரம், ஏலக்காயை வச்சு செய்ய வேண்டிய அற்புதமான பரிகாரம். இந்த பரிகாரத்தை இன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணியில இருந்து ஒன்பது மணிக்குள்ள நீங்க எப்ப வேணாலும் செய்யலாம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். இந்த ஏலக்காய் பெருமாளுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் உகந்தது. ஏலக்காய் வாசத்துக்கு நல்ல ஒரு பணவசியமும் ஏற்படும். பெருமாளும் மகாலட்சுமி தாயாரும் நம்ம வீட்டுல நிரந்தர வாசம் செய்வாங்கன்னே சொல்லலாம். நல்ல பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய விரிசல் விடாத ஏலக்காயா பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்ததா ஒரே ஒரு ரூபாய் நாணயம் இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவைப்படும். அதே மாதிரி எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஏலக்காயில இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைஞ்சுக்கோங்க. இப்படி ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ரூபாயையும் இந்த ஏலக்காயையும் உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கோங்க. இப்போ உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் விநாயகர் கிட்டையும் நல்ல ஒரு பணவசியம் ஏற்படணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஏஞ்சல் நம்பரை உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. இந்த ஏஞ்சல் நம்பரை பத்தி பல பதிவுகள்ல நம்ம பார்த்திருக்கோம். விநாயகரோட எனர்ஜியை நமக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஏஞ்சல் நம்பர்னே சொல்லலாம். அந்த ஏஞ்சல் நம்பர் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன்.
Four six four two nine. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். நாலு ஆறு நாலு ரெண்டு ஒன்பது. இப்ப நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு நம்பரையும் தனித்தனியா தான் நீங்க சொல்லணும். அதே மாதிரி நிறுத்தி நிதானமா சொல்லணும். ஒவ்வொரு நம்பரையும் நாற்பத்தி ஆறு நானூத்தி இருபத்தி ஒன்பதுன்னு சொல்லி நீங்க சேர்த்து சொல்லக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு நம்பருக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்கு. அந்த வகையில ஸ்வஸ்திக் சின்னம் வரைஞ்ச ஏலக்காயையும் ஒரு ரூபாயையும் உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கிட்டு இப்ப நான் கொடுத்திருக்கக்கூடிய விநாயகருக்குரிய ஏஞ்சல் நம்பரை உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. இதுக்கப்புறமா இந்த ஏலக்காயையும் ஒரு ரூபாயையும் கொண்டு போய் பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோல நீங்க வச்சிருங்க. பர்ஸ்லயும் வச்சுக்கலாம். ஒரு மாசம் வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டும். ஒரு மாசம் கழிச்சு அந்த ஏலக்காயை எடுத்து கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. அந்த ஒரு ரூபாய நல்ல செலவுகளுக்கு பயன்படுத்திக்கோங்க. இந்த ஏலக்காயும் ஒரு ரூபாயும் இருக்கக்கூடிய இடத்துல மேலும் மேலும் பணம் சேர ஆரம்பிக்கும். அற்புதமான பணவசியத்தை நீங்களே கண் கூடா பாப்பீங்க. இந்த வீடியோல நான் சொல்லியிருக்கக்கூடிய ரெண்டு பரிகாரமுமே பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம் தான். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். நிலைவாசல் பரிகாரம் மட்டும் பெண்கள் செய்யறது நல்லது. பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த ரெண்டு பரிகாரத்தையும் செய்யலாம். இந்த ரெண்டு பரிகாரத்தையும் சேர்த்து செய்யணுமான்னு கேட்டீங்கன்னா இது உங்க விருப்பம்தான். ஏதாவது ஒரு பரிகாரம் மட்டும் செஞ்சா கூட போதுமானது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.